சூப்பரான ஒரு கிளைமேட், அருமையான ஒரு இடம், தங்கறதுக்கு அழகாக, சாப்பிட்றதுக்கு சூப்பரான ஒரு பிளேஸில் உங்களுக்கு நல்ல சம்பளத்தில் ஒரு வேலைவாய்ப்பு கிடைச்சா நல்லாயிருக்கும்ல. தாராளமாக கீழே இருக்கிற நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. 97900086660. இன்னொரு நம்பர் 8056555129. ரெண்டு நம்பரையும் நான் தமிழில் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. 97900086660. இன்னொரு நம்பர் 8056555129. நோட் பண்ணிட்டீங்களா? இது வந்து கோயம்புத்தூரில் ஒரு பிரபலமான முன்னணி உணவகம் சொல்லலாம். நல்ல சூப்பரான ஒரு ஃபுட்டு. அதாவது அங்கே போனாலே அந்த அளவுக்கு ஒரு நல்ல கவனிப்பு, நல்ல தரமான உணவுகள், அதே மாதிரி ருசி, அவங்க கவனிக்கிற விதம் எல்லாம் நல்லாயிருக்கும். அந்த இடத்துல தான் உங்களுக்கு ஒர்க். கோவையில் பிரபல முன்னணி உணவகத்தில் பணிபுரிய கீழ்கண்ட பணிகளுக்கு ஆட்கள் வேணும் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. பில் கலெக்டர், அதாவது அவங்களுக்கு எப்படி தெரிஞ்சுக்கணுன்னா கம்ப்யூட்டர் நாலேஜ் இருந்தால் கொஞ்சம் பெட்டர் அப்படிங்கிறாங்க. இல்லையா எனக்கு எதுவுமே தெரியாது சார் அப்படின்னா கற்றுக்கிற ஆர்வம் இருந்தால் நாங்கள் சொல்லித்தரோம் அப்படிங்கிறாங்க. சூப்பரில். அதாவது உங்களுக்கு எதுவுமே தெரியலனா கூட வாங்க, கற்றுக்கிறீங்க அப்படின்னா நாங்கள் சொல்லித்தரோம், உழைத்தால் போதும் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி ஜூஸ் மேக்கர், இந்த பழ ரசம் சொல்லுவாங்க இல்லையா, பழங்கள்லாம் வச்சு ஜூஸ் போடுற கொடுக்குற மாஸ்டர், அந்த மாதிரி ஜூஸ் மேக்கர் கேட்குறாங்க. அதுக்கும் ஆட்கள் வேணும். அதே மாதிரி சர்வர்கள் வர்றவங்களை நல்லா கவனித்து என்ன சார் வேணும், என்ன சாப்பிட்றீங்க, சூடாக என்ன இருக்குது, எப்படி உங்களுக்கு வந்து என்ன taste, எந்த மாதிரி ஐட்டம்லாம் இருக்குது அப்படிங்கிறத எல்லாமே நீங்கள் சொல்கிறதுக்கு அவங்களுக்கு சப்ளை பண்ணுறதுக்கு சர்வர்கள் வேணும். சரிங்களா? நல்ல சேலரி கொடுத்துருவாங்க. உணவு தங்குமிடம் இலவசம். சரிங்களா? coimbatore நல்ல கிளைமேட், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சில்லுன்னு இருக்கும் அந்த ஏரியாவே. thondamuthur, இந்த வெள்ளிங்கிரி, அந்த ஈஷா யோகா அந்த பக்கம்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? அந்த மாதிரி நான் thondamuthur அப்படிங்கிற ஒரு பகுதி சூப்பரான பகுதி coimbatore இல். நல்ல கிளைமேட் இருக்கும், ஜம்முன்னு ஒர்க் பண்ணலாம், நல்ல சேலரி கொடுத்துருவாங்க, நல்ல ஒரு கௌரவம் இருக்கும் உங்களுக்கு. நல்ல தரமான உயர்தரமான நல்ல ஒரு உணவகம் அது. அங்கே ஒர்க் பண்ணுறதுக்கு உங்களுக்கு உண்மையிலே நல்ல ஒரு ஆப்ஷன் தான். தாராளமாக நீங்கள் ட்ரை பண்ணலாம். என்ன சம்பளம், எப்படி வரணும், எங்கே வந்து தங்குறது, என்னென்ன வரும், எப்படி பஸ்ஸில் வர்றது, ட்ரெயினில் வர்றது, coimbatore இல் எப்படி பஸ் ஸ்டாப்பில் இறங்கி வந்து எப்படி வரணும், எல்லா டீட்டெயில்ஸும் அவங்களோட ஃபோனில் கேட்டுக்கோங்க. கேட்டுட்டு வாழ்க்கையில் உழைச்சி முன்னுக்கு வரணும், அர்ப்பணிப்புணர்வோட சுறுசுறுப்போட லீவ் எடுக்காமல் ஜம்முன்னு ஒர்க் பண்ணி லைஃப்பில் மேலே வரணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் அப்ளை பண்ணலாம். நல்ல வேலைவாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த தகவலை வேலை தேடிட்டு இருக்கிற உங்கள் நண்பர்கள் உறவினருக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு நீங்கள் பண்ண ஒரு ஹெல்ப்பாக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் வேலை இல்லாமல் கஷ்டப்படுறாங்கங்க. அவங்களுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணும்போது நல்லதாக இருக்கும். சரிங்களா? நல்ல ஒரு சூப்பரான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. இவங்ககிட்ட நிறைய வேலைவாய்ப்புகள் இருக்குது. ஸோ நீங்கள் ஒன்ஸ் உள்ள வந்துட்டீங்க, ஒருத்தர் பார்த்துட்டீங்க, பழகிட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் நல்ல பர்சனாக இருக்கும்போது அவங்களே உங்களை விட மாட்டாங்க. எங்கள் கூட இருங்கன்னு தான் சொல்லி உங்களுக்கு எல்லாமே பார்த்துக்குவாங்க. ஸோ நீங்கள் ஒரு வேலைக்காரன் அப்படின்ற உணர்வெல்லாம் விட்டுட்டு உங்களுடைய ஒரு அர்ப்பணிப்புணர்வோடு இப்போ உங்கள் கம்பெனி எப்படி ஆரம்பித்து எப்படி பண்ணுவீங்க, அந்த மாதிரி நீங்கள் அவங்ககிட்ட நீங்கள் ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு லைஃப் உங்களுக்கு இருக்குது. ஸோ தாராளமாக நீங்கள் பெரிய ஆளாக வரலாம். ஸோ இந்த வாய்ப்பை தவற விட வேண்டாம். அடுத்த வீடியோவில் எங்கெங்கே வேலை வாய்ப்பு இருக்குது, என்னென்ன தொழில் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற வீடியோவில் வருது. அது உங்கள் மொபைலுக்கு ஃப்ரீயாக இலவசமாக தங்கு தடையின்றி வரணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா 1,10,000க்கு மேற்பட்ட சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. இன்னும் வளர்ந்துட்டே இருக்காங்க, அதிகரிச்சுட்டே இருக்காங்க. நிறைய பேர்த்துக்கு வேலை வாய்ப்பு கொடுத்துட்ருக்கோம். உங்களுடைய மொபைலில் இதை நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். சரிங்களா? ஏதாவது உங்களுடைய கருத்துக்கள் இருந்தால் comment பாக்ஸில் தெரிவியுங்கள், பதில் கொடுக்கப்படும். ஓகேவா? வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.